சார் உண்மையிலே முத்து வண்டி வந்து இன்னைக்கு பிரேக் பிடிக்கல சார், அதே உண்மை. நானே போய் ஒரு இடத்துல முட்டிட்டேன், வேற வழி இல்லாம வந்து நம்ம மெக்கானிக்கல் வந்து என்னை கூப்பிட்டு வந்தாரு அப்படின்ற மாதிரி நம்ம அருண்கிட்ட வந்து கான்ஸ்டபிள் சொல்றாரு. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இன்ஸ்பெக்டர் இந்த விஷயத்தை நீங்க சொல்லாதீங்க, ஏன்னா அவனோட லைசன்ஸை இப்பதான் நம்ம கேன்சல் பண்ணிட்டோம், தேவையில்லாம சொல்லி அது நம்ம மேல அலிகேஷன் ஆயிரும், அதனால இந்த விஷயத்தை இதோட விட்டுருங்க, வரதை நம்ம அப்புறம் பாத்துக்கலாம். ஏன்னா அவனை வந்து இப்ப தப்பு பண்ணலாம், ஆனா இதுக்கு முன்னாடி நிறைய தப்பு பண்ணியிருக்கான், அதுக்கான தண்டனை தான் இது. அதே நேரத்துல வந்து அவன் வந்து என்கிட்ட அடிக்கடி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தான், இது அவனுக்கு ஒரு பாடமா இருக்கும், ஒரு 6 மாசம் தானே டிரைவிங் லைசன்ஸ் இல்லைன்னா என்ன கெட்டா போக போது, விடுங்க அவன் பாட்டு சுத்திட்டு இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிடறாரு அருண். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து அண்ணாமலைட்ட வந்து நம்ம சுருதியோட அம்மா மேலங்கிலையும் தவிக்கிட்டு இருக்காங்க. இப்படி சரியில்லாத குடும்பத்துல என் பிள்ளைய கொடுத்துட்டு நாங்க வந்து எப்படி நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்ப முத்துமீனா வந்துறாங்க. அண்ணாமலை இருமா நான் கேட்டு சொல்றேன் அப்படிங்கும்போது, என்னத்த நீங்க கேட்க போறீங்க, என் முன்னாடி கேட்கற மாதிரி கேட்டுட்டு அங்கிட்டு முத்துக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணீங்க, எனக்கெல்லாம் தெரியாதா அப்படின்றாங்க. அப்ப மீனா சத்தம் போடுறாங்க, என்ன ஆச்சான்ட்டு நீங்க பாட்டுக்கு என்ன நடந்ததுன்னு கூட தெரியாம இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. அப்ப விஜயா வந்து ஆட்டோமேட்டிக்கா மீனாட்ட சண்டை போறாங்க. பெரியவங்க பேசியிருக்கும் போது நீ ஏண்டி தலையிற அப்படின்ற மாதிரின்றாங்க. இப்படி ஆளாளுக்கும் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா என்ன நடந்ததுன்னு வந்து யாருமே விசாரிக்கவே இல்லை. அந்த ஒரு சூழ்நிலை இருக்கும்போது மீனா ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க, நாங்களே நொந்து போயிருக்கிறோம், இந்த நேரத்துல வந்து இப்படி வளைச்சுக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வரீங்களே அப்படின்றாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது, தொடர்ந்து பாருங்க. லைக் பண்ணுங்க.